ஒரு மனிதன் எப்பொழுது பாவ மன்னிப்பு தேடுவான்? பாவ மன்னிப்பை தேடுவதற்கான வரையறைகள் என்பது என்ன? என்ன? பொதுவாக வீட்டுல வாப்பா பேச்சை கேட்காம ஒருத்தர் வீட்டுல வாழ்ந்து விட முடியாது. தாயினுடைய பேச்சை கேட்காமல் வீட்டுல வீட்டுல இருக்கவே முடியாது. அவங்க என்ன சொல்றாங்களோ ஒரு கட்டத்தில் அதற்கு கட்டுப்பட்டால்தான் ஒரு மனிதன் வாழ்வதற்கு இடம் கிடைக்கும். சின்ன பத்துக்கு பத்து ரூமில் ரூம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் இருப்பதற்கே அங்கே இருப்பவர்களுடைய பொருத்தமும் அவர்களுக்கு கட்டுப்படுதலும் தேவைப்படுகிறது. ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கிறார் ஒரு மனிதன், அங்கே இருக்கக்கூடிய பாஸ் என்ன சொல்றாரோ அதற்கு ஒரு கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். டீம் லீடர் சிரிச்சால் சிரிக்க வேண்டும், அழுதால் அழுக வேண்டும். இவருக்கு அழுக வராட்டியும் பரவாயில்ல, சிரிப்பு வராட்டியும் பரவாயில்லை. ஏனென்றால் அவருக்கு எதிராக இவர் செயல்பட்டால், அவருடைய வார்த்தைக்கு மீறி இவன் ஏதாவது நடந்து கொண்டால் அந்த இடத்தில் வேலைக்கு அவனால் இருக்க முடியாது. ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் அந்த அரசாங்கத்திற்கு கீழே கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவன் அந்த நாட்டில் நிம்மதியாக வாழ முடியாது. இப்படி ஒவ்வொருவருடைய தராதரத்தை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதனால எல்லாருக்கும் எந்தெந்த கேட்டகரியில யாருக்கு கட்டுப்படணுமோ கட்டுப்பட்டு நாம் இருக்கிறோம். அதை மீறி ஏதாவது தவறு நடந்து விட்டால், அதை மீறி நாம அவங்களுக்கு மாற்றம் செஞ்சுட்டா சாரின்னு சொல்றோம், மன்னிச்சிருங்க தெரியாம பண்ணிட்டேன், இல்ல இந்த மாதிரி நான் இனிமே செய்ய மாட்டேன். தாயாக இருந்தாலும் சரி, பாப்பா தப்பு பண்ணிட்டேன்ப்பா, இனிமே செய்ய மாட்டேன்ப்பா சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒரு அரசு ஒரு manager, sir I very sorry, mail போட்டு ஆகணும், I apologise for the thing happen, இப்படி நடந்து கொண்டதற்கு நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், போட்டுதான் ஆக வேண்டும். ஆனால் அல்லாஹ்வுடைய இந்த பூமியில் வாழ்ந்துவிட்டு நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? வீட்டினுடைய சட்டத்திட்டங்கள் கட்டுப்படுகிறோம், மீறி தவறு செய்தால் மன்னிப்பு கேட்கிறோம். அலுவலகத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம், மீறி தவறு ஒன்று நிகழ்ந்து விட்டாலும் பத்து முறை மன்னிப்பு கேட்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டு அவருக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்ற உணர்வே இல்லாமல் சுற்றித் திரிகிறோம். நிமிடத்துக்கு நிமிடம் பாவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நம் மனோ இச்சைகள் எங்கெல்லாம் நம்மை கொண்டு செல்கிறதோ அந்த சந்து பந்துகள் எல்லாம் போய் இறைவனுக்கு மாறு செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த நிலையிலும் ஒரு மனிதன் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் என்ன ஆகும்?